வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வறட்சி ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னா நாம கிடைக்கிற உணவு எதுவாக இருந்தாலும் அதை சாப்பிடுவோம். அந்த நேரத்தில் சைவம் அசைவன்றதை பெருசாக பார்க்க மாட்டோம். ஆனால் ஒரு நாட்டுக்கே உச்சகட்ட வறட்சி நிலவரப்ப வனவிலங்குகள் எல்லாத்தையும் அடித்து சாப்பிடலாம் அப்படின்ட்டு கவர்மெண்ட்டே சொன்ன எப்படிங்க இருக்கும்? அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு நாடுன்னு நினைக்காதீங்க, உலகத்துல இன்னும் எத்தனை நாடுகள் இந்த கொடுமைகள் நடக்க போகுதுன்னு தெரியல. ஏதோ இந்த கோழிகளை, ஆடுகளை, மாடுகளை, பன்றிகளை இதை அடித்து சாப்பிட்டாலே அதை சைவம் சாப்பிட்ற சில பேர் ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. என்ன இது போல உயிர் வதை செய்றீங்கன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நிறைய முரண்பாடான கருத்துக்கள்லாம் இருக்கு, அதை ஒரு பக்கம் விடுங்க. ஆனால் வனவிலங்குகள் இருக்கு பாருங்க, யானை, இந்த வரி குதிரை, இது போல வனவிலங்குகள் எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிடலாம்பா, நம்ம நாட்டுல நிலைமை அவ்வளோ மோசமா இருக்குன்னு ஒரு கவர்மெண்ட் இப்போ சொல்லியிருக்குங்க. இதை இதுக்கப்புறம் எத்தனை பேர் எப்படி பார்க்க போறாங்கன்னு தெரியல. இதை பத்தி தான் பல விஷயங்கள் பேச போறோம். Namibia, இந்த கண்ட்ரியோட பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது சதர்ன் ஆப்பிரிக்கால இருக்க ஒரு கண்ட்ரிங்க. இங்க பாப்புலேஷனே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த இருபத்தஞ்சு லட்சம் பேரும் இப்ப பசியில தான் இருக்காங்க, நிம்மதியா இல்லை. El Nino இருக்குல்ல, இதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு நாம பல முறை பார்த்துருக்கோம். ஆனா நாம பார்த்த El Nino தாக்கம் அப்படின்றது மழைப்பொழிவு சார்ந்து அதிகமா இருந்திருக்கும். ஆனா உச்சகட்ட வறட்சின்ற El Nino தாக்கத்தை நாம் இன்னும் பெருசா ஃபேஸ் பண்ணல. அதை இப்ப namibia மக்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடந்த நூறு வருஷங்கள்ல ஆக வரலாறு காணாத வறட்சியை namibia இப்ப ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அங்க ரெக்கார்ட் பிரேக்கிங் லோ ரெயின்ஃபாலுங்க, மழைப்பொழிவு குறைஞ்சதை இது மாதிரி அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. அவ்வளோ கீழே போயிட்டு இருக்கு மழைப்பொழிவுன்றது, சுத்தமா இல்லை. இயற்கையோட ஆதாரமே மழை தான். இயற்கை செழிக்கணும்னா மழை தான் ஆதாரம். ஆனா அதுவே அங்க இல்லை. மழை இல்லாதனால விளைச்சல் எதுவுமே பண்ண முடியல விவசாயிலாம். காய்கறிகளை சுத்தமா அங்க பார்க்கவே முடியல. பச்சை காய்கறிகளை namibia ல நீங்க பார்க்கறது குதிரைக்கொமான விஷயமா இப்ப மாறி நிக்குது. Namibia மக்களோட தினந்தோறும் பரிதாபத்தை பத்தி சொல்லட்டுமா? நீங்க ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடுவீங்களா? இல்லைன்னா சில பேர் டயட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வேளை கட் பண்ணுவீங்க. சில பேர் பாடி பில்டிங் அது போல விஷயங்கள்லாம் போறாங்க, ஹெல்த்தியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆறு வேளை சாப்பிட்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுவும் ஒரு வேளை சாப்பிட்ட உணவு திரும்ப அந்த மெனுல வராது, மாறி இருக்கும். இது போலதான் இங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா namibia ல ரெண்டு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு கிடைக்குதாம். அதுவும் நீங்க சாப்பாடுனா பெருசா விருந்தெல்லாம் நினைச்சிடாதீங்க. அங்க ஏதாவது உள்ள போனா போதுமா வயிற்றுக்குள்ள அப்படின்ற உணவுப் பொருட்கள் இருக்குல்ல, அதுவே ரெண்டு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் கிடைக்குதாம். அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தைங்க நிலமெல்லாம் பரிதாபம். தண்ணி வேற அங்க ஃபுல்லா வற்றி போயிட்டு இருக்குங்க, அடிக்கிற வெயிலுக்கும் அங்க ஏற்படுற உச்சகட்ட வறட்சிக்கும். ஸோ கிடைக்கிற தண்ணியில வயிறை நிரப்புறாங்க, அதுக்கே அங்க பற்றாக்குறை. பால் சுரக்காத தாய்மார்களோட மார்பகங்களை அங்க பார்க்க முடியுது. புதுசா குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குற திராணி கூட அங்க இருக்க பெண்மணிகளுக்கு இல்லை. அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க உணவு இல்லாம.
யூஎனோட வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் இருக்காங்களே, அவங்க இந்த நிலைமை எல்லாத்தையும் போய் பார்த்துருக்காங்க, ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. என்ன இந்த சமகாலத்துல இப்படி கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்கன்னு அவங்களும் ஒரு மாதிரி மிரட்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த namibia அரசு இருக்காங்களே, அந்த கவர்மெண்ட்டு, அவங்க ஃபுல்லாக ஒரு டிஸ்கஷனை பெருசாக கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பியூரோக்ராட்ஸ் மத்தியில் கண்டக்ட் பண்ணுறத முடியல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நம்ம நாட்டு சிட்டிசன்ஸை நாம பாதுகாத்தே ஆகணும், அவங்களோட உயிர் நம்மளோட உயிருக்கு சமம், ஸோ யூட்டிலைஸ் நேச்சுரல் ரிசோர்சஸ் அப்படின்ற முடிவு எடுத்திருக்காங்க. இயற்கையான வளங்களை நாம் இப்போ பயன்படுத்திப்போமே அப்படின்ற முடிவு. இதென்ன ப்ரோ நல்ல முடிவு தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஒரு விஷயம் இருக்கு, கவனிங்க. இதுக்காக என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த காட்டு விலங்குகள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட எழுநூற்று இருபத்தி மூன்று விலங்குகளை அடிச்சு சாப்பிட போறாங்களாம். இது அந்த கவர்மெண்ட்டே சொல்லுதுங்க, namibia கவர்மெண்ட்டு. அந்த எழுநூற்று இருபத்தி மூன்று விலங்குகள்ல எண்பத்தி மூணு யானைகள் யானைகளை கறியாக்க போறாங்க. ஏதோ தெரியாம பண்ற விஷயம், இல்லீகலா பண்ற விஷயம்லாம் இல்லை. namibia ல ஆண்டுகிட்டு இருக்க அரசு இப்ப முன் வச்சிருக்க விஷயம். ஸோ அந்த எழுநூத்தி இருபத்தி மூணுல எண்பத்தி மூன்று யானைகளை அடிக்க போறாங்க. இதுக்கப்புறம் ஜீப்ராஸ், இந்த வரி குதிரைகள் இருக்குல்ல, இதுல ஒரு முந்நூறு வரி குதிரைகளை அவங்க அடிச்சு கறியாக்க போறாங்க. ஆக்சுவலாக இந்த வரி குதிரைகளை அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் இந்த ஆப்பிரிக்கா சைடில் இருக்கு, குறிப்பாக namibia ல இருக்கு. ஆனால் அந்த நம்பர்ஸ் இப்போ ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இதை தொடர்ந்து இந்த நீர் யானைகள்னு சொல்லுவோம் பாருங்க, ஹிப்போஸ், இதுல கிட்டத்தட்ட முப்பது ஹிப்போஸை இதுக்கப்புறம் வேட்டையாட போறாங்க. வேட்டையாடி இதையும் கறியாக்கி அங்க இருக்க மக்களுக்கான உணவு பஞ்சம் இருக்குல்ல, இதை போக்க பயன்படுத்திக்க போறாங்க. அடுத்து இந்த லிஸ்ட்ல இம்பாலாஸும் வருதுங்க, இம்பாலா வகை மான்கள். இது கிட்டத்தட்ட ஐம்பது மான்கள் வரைக்கும் அவங்க அடிச்சு சாப்பிட போறாங்க. ஆக்சுவலா namibia ல இந்த இம்பாலாஸ் கறி இருக்குல்ல, இதை அந்த மக்கள் அதிகமாக கன்சியூம் பண்ணுவாங்க, இந்த ஜீப்ராஸ் மாதிரியே தான். ஆனால் இந்த வாட்டி நம்பர்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணி எல்லாம் சாப்பிட்றாங்க. அடுத்து இந்த பஃபலோஸ், இந்த காட்டு எருமைகளும் சொல்லுவோம் பாருங்க, இதுல ஒரு அறுபது பஃபலோஸை இந்த முறை கறியாக்குறாங்க. இது வேணா மேபி நிறைய பேருக்கும் பழக்கப்பட்ட விஷயமா இருக்கலாம். ஆனால் நம்பர்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கு ஃபுல்லாக. அடுத்து இந்த ப்ளூ வைல்ட் பீஸ்ட் இருக்குல்ல, நீங்கள் டிஸ்கவரி மற்றபடி இந்த வனவியல் சார்ந்த சேனல்ஸ்லாம் பார்க்குறீங்கன்னா வைல்டு பீஸ்ட்டை பார்க்காம இருக்கவே மாட்டீங்க. இதில் கிட்டத்தட்ட நூறு ப்ளூ வைல்ட் பீஸ்ட்டை அடித்து கறியாக்க போகிறாங்க. இதே லிஸ்ட்டில் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த எலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, இந்த ஆன்டலோப்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு வகை, கிட்டத்தட்ட ஒரு மான் பெரிய சைஸ்ல இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு மாடு அளவுக்கு, அதுதான் இந்த எலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு நூறு எலன்ஸை இந்த முறை கறியாக்குறாங்க. ஸோ எழுநூற்று இருபத்தி மூணு வைல்டு அனிமல்ஸில் இவ்வளோ animals வருது. நமீபிய மக்களோட பசி ஆத்தணுன்றதுக்காக இந்த விஷயத்தை எடுக்க போகிறாங்க கையில். namibia வோட ஃபுட் ரிசோர்சஸ் இருக்குல்ல, இது ஏற்கனவே எண்பத்தி நான்கு சதவிகிதம் தீர்ந்துருச்சு. எஞ்சி இருக்க பதினாறு சதவீதமும் இந்த wild animals தான். இப்போ அதுலேயே அவங்க கை வச்சு ஃபுல்லாக கறியாக்கி முடிச்சிட்டான்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் மிகப்பெரிய கேள்விக்குறி மனசுல எழுந்து நிற்கிறதுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்பாப்வே இருக்கு பாருங்க, இது ஒரு சதர்ன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரி தான். இந்த ஜிம்பாப்வேல ஐம்பது யானைகள் வேட்டையாடப்பட்டுச்சு. இல்லீகலா கிடையாது மக்களே. போன வருஷமே ஜிம்பாப்வேல பஞ்ச தலைவிரிச்சாடுதுன்னு சொல்லிட்டு ஐம்பது யானைகளை கொன்னு அந்த கறியை சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க மக்கள். இப்ப அடுத்து எதிர்பார்ப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல namibia. ஒரு ஒரு வருஷமும் இந்த ஆப்பிரிக்க நாடுகள் படுற துயர் எப்படி மேல போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? பல பேர் எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க இப்போ. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இந்த செய்தியை கேட்கிற நீங்களே ஷாக் ஆவீங்க. ஏப்பா யானைகளை நம்ம அப்படி பார்ப்போமே, என்னப்பா கொல்ல போறாங்க, சாகடிக்க போறாங்க, அதை வெட்டி கறியாக்கி சாப்பிட போறாங்கன்னு சொல்றேன்னு நாம் இங்க உட்காந்து பேசலாம். ஆனா நமீபியால அந்த மக்கள் பட்டு இருக்க கஷ்டம் இருக்குல்ல, அதை நம்ம எப்படி பார்க்கறதுன்னு தெரியலங்க. இந்த உயிர்கள் வதைக்கப்படக்கூடாது, எந்த ஒரு விலங்கும் பாதுகாக்கப்படணுன்ற நோக்கம் நம்மளுக்கு இருக்கு. ஆனா அந்த மக்கள் படுற துயர் இருக்குல்ல, நம்ம அதையும் பார்க்குறப்ப எதை ஜஸ்டிஃபை பண்றது குழப்பம் நம்மளுக்கே ஏற்படுது. Dangerous encounters between humans and wildlife. Yes, உண்மைதான். It's increase as both struggle for limited resources. So இது போல namibia மக்கள் இந்த வனவிலங்குகளை அடித்து சாப்பிட ஆரம்பித்த பிற்பாடு ரெண்டு தரப்புக்குமே பிரச்சனை வரும். இதுக்கப்புறம் விலங்குகளோட வாழ்வியலும் சுத்தமாக பாதிக்கப்பட்டுரும். மனுஷங்க அதுக்கப்புறம் இதையே தேடி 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 போயிட்டு இருக்கணும். அந்த வளமும் ஓரளவுக்கு தான் அதுவும் தீர்ந்து போயிடும். ஸோ இதனால ரெண்டு தரப்புக்கும் காம்ப்ளிகேஷன் அதிகமாகும். இயற்கை சமநிலை இருக்குல்ல, அதுவே தவறி போயிடும். இது நிலைமையை இன்னும் மோசமாக்கும். ஸோ namibia அரசு அதோட முடிவை மறுபரிசீலனை பண்ணணும்னு பல பேர் எச்சரிச்சிருக்காங்க. ஆனால் namibia அரசு என்ன சொல்லுவாங்க, சரிங்க நாங்கள் கில் பண்ணுறதெல்லாம் நிறுத்திடுறோம், எங்களுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு கேட்பாங்க. சாப்பாடு போட யார் ரெடியாக இருக்கா? இதாங்க பிரச்சனையே. கடந்த மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா நமீபியாவில் ட்ரவுட் எமர்ஜென்சியை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவசர காலநிலைன்னு சொல்லுவோம் பாருங்க, இதை வறட்சி சார்ந்து அப்போ அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே ப்ரொஃபஷனல் ஹண்டர்ஸை களமிறக்க விட்டாங்க நமீபியாவில். இந்த விஷயம் இப்போதான் பிரேக் ஆயிருக்கு. இது வரைக்கும் நூற்று ஐம்பத்தி ஏழு விலங்குகள் வேட்டையாடப்பட்டாச்சு. அதோட கறியை ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டாங்க. அதோட அளவு எவ்வளோ தெரியுமா? அறுபத்தி மூணு டன்னாங்க அந்த இறைச்சி துண்டுகளோட அளவு மட்டுமே. இதை இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது மொரக்கோ வேர்ல்ட் நியூஸ் இருக்குல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க இந்த நம்பர்ஸ். இந்த சதர்ன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் ஒட்டுமொத்தமாக என்ன ஒரு ஏழு கோடி பேர் இருப்பாங்க. அதுல மூன்றரை கோடி பேர் வரைக்கும் இப்ப பஞ்சத்தோட பிடியில தான் தப்பிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட் உங்களுக்கு தெரியுதா? அங்கோலால ஆரம்பிச்சு ஜிம்பாப்வே வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாறு தரப்பு வரும் உள்ள. Angola, Botswana, Comoros, Democratic Republic of Congo, Eswatini, Lesotho, Madagascar, Malawi, Mozambique, Namibia, Seychelles, South Africa, United Republic of Tanzania, Zambia and Zimbabwe. இதுல பெரும்பாலான நாடுகள் பசியும் பட்டினியுமா தான் இருக்கு. ஒரு சில சதர்ன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் மட்டும்தான் அந்த நாட்டு மக்களுக்கு தேவையான உணவை அந்தந்த வேலைகள் கொடுப்பாங்களே, அதுக்கான உணவு சரியாக கிடைச்சிட்டு இருக்கு. அந்த ஃபுட் மேனேஜ்மெண்ட்ன்றது ப்ராப்பரா இருக்கு. மற்றபடி பெரும்பாலும் பசியில இருக்காங்க மக்களே. பொதுவாக சொல்லுவாங்களே, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்துடுவோம்னு சொல்லிட்டு. எத்தனை ஜகங்கள் அழிக்கிறதுன்னு தெரியல, இவ்வளவு பேர் உணவு இல்லாம இருக்காங்க மக்களை. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இப்போ உலக நாடுகள் எதுல கவனம் செலுத்திட்டு இருக்கு? போர்க்களங்கள்ல. ஒரு பக்கம் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட், இன்னொரு பக்கம் இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் கான்ஃபிளிக்ட். இது எப்போ மூன்றாம் உலக போரா மாறும்னு நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நாமெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் பயத்துல. ஆனா எதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்? சோறு போடுற விஷயத்துல, வன விலங்குகளை காக்கிற விஷயத்துல. ஆனா அது ரெண்டுத்துலயும் கோட்டை விட்டுட்டு போர்ல ஜெயிச்சு நான் தான் பெருசுன்னு ப்ரூவ் பண்ணி என்னத்தை காட்ட போறோம்னு தெரியலங்க. உலக தலைவர்கள் இங்க கொடுக்க வேண்டிய ஃபோக்கஸை அப்படியே மாத்தி தேவையில்லாம அந்த ஈகோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மனுஷங்கள்ல ஒரு இனத்தை அழிச்சா அதுவே இன அழிப்புன்னு நம்மளை எவ்வளவு கொந்தளிக்கிறோம். விலங்குகளை மொத்தமா நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அது எப்பேற்பட்ட இன அழிப்பு? மனுஷங்களை கூட ஒரு இனம் இல்லைன்னா இன்னொரு இனம் அப்படியே மாறி மாறி போயிடலாம். யானைகள்ல ஒரு இனம் இல்லை அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு, யானைகளே இல்லை, அந்த இனமே ஃபுல்லா அழிச்சதுக்கு சமம். இதை நோக்கி தான் இப்போ உலகம் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மனுஷ பாருங்க, நம்மளுக்காச்சும் வாய் இருக்குங்க வலிச்சா சொல்றதுக்கு. ஆனா விலங்குகளுக்கு யோசிச்சு பாருங்க, வலிச்சா கூட அதை சொல்றதுக்கும் வாய் இருந்த பிரயோஜனம் இல்லை, பேச முடியாது. ஆனா அந்த விலங்குகள் மனுஷங்களுமே நடந்துகிட்டு இருக்கு. மனுஷங்க தான் மிருகத்தோட மோசமா நடந்துகிட்டு இருக்கோம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குப்பா வாழ்க்கையில அப்படின்னு பல பேரும் புலம்பிக்கிட்டு இருப்பீங்களே. இந்த namibia மக்கள் படுற கஷ்டங்களை விட அவங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்க போகுது, சோத்துக்கே வழி இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு வயிறு நிரம்பி இருந்தால் தான் மற்ற மற்ற பிரச்சனைகள் சார்ந்து யோசிக்க தோணும். வயிறு நிரம்புறதே பிரச்சனைனா இதை விட பெரிய பிரச்சனை வேற என்ன இருக்க போகுது அந்த மக்களுக்கு? எதுக்காக இதை சொல்றேன்னா, இப்ப namibia மக்கள் படுற துயரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே துயரம் நாளைக்கு எந்த நாட்டுக்கு வேணாலும் வரலாம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பூமின்றது நமக்கானது மட்டும் கிடையாதுங்க, எல்லா உயிர்களுக்குமானது தான். நாம ஜஸ்ட் ரெண்ட்டை பே பண்ணிட்டு போற ஒரு டெனட் மாதிரி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நூறு வருஷம் அதிகபட்சம் இருக்க போறோமா, அதுக்கப்புறம் யாரும் இருக்க போறது இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு வந்துட்டு போறோம் மனுஷ குலம். ஆனா இந்த விலங்குகள் பூமி தோன்றதுலேருந்து அதுவும் நம்ம கூட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஏர்த்ன்ற ஸ்பேஸை இவங்களுக்கான ரெண்டல் ஸ்பேஸாகவும் இருக்கணுமே தவிர நாம மட்டும் இதை ஃபுல்லா நம்ம உயிரை பாதுகாத்துக்க எந்த எல்லைக்கும் போலான்னு முடிவு பண்றதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய விஷயமே இல்லை. நான் சொல்றது சில பேருக்கு அதிருப்தி ஏற்படுத்தலாம். ஆனா யோசிச்சு பாருங்களேன், விலங்குகளையே ஃபுல்லாக அழிச்சிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் இயற்கை சமநிலை எப்படி தெளிவாக நிற்கும்? நிற்கவே நிற்காது. மனுஷங்களும் சேர்ந்து போய் தொலைய வேண்டியதுதான். ஸோ உலக நாடுகள் போர் மேலே பெருசாக கவனம் செலுத்துறதை விட இது போல பசியில வாடிக்கிட்டு இருக்க அரசுகள் இருக்குல்ல, கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அந்த கண்ட்ரிஸ்க்கான ஃபுட் செயின் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பராக கொடுத்தாலே போதுங்க. அந்த உதவியே பெரிய உதவி தான். அதை விட்டு நான் வல்லரசுன்னு பேர் தூக்கி எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.